தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்ச செங்கோட்டையன் அவர்கள் முதல்ல ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. முதல் முதல் பிரஸ் மீட் அதுல இணைஞ்சதுக்கு அப்புறமா சோ அவர் கொடுக்குற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, சார் நீங்க எப்படி நான் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வந்தேன், ஏன் வந்தேன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். திமுகவும் அதிமுகவும் பெரிய அளவுல டிஃபரன்ஸ் கிடையாது, ரெண்டு கழகமும் எப்படி இருக்கு அப்படின்னா ஒண்ணுதான் கிட்டத்தட்ட அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. இது பேசும் பொருளா மாறுது. இது கூட அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சமீபத்துல ஏபிபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சேனலுக்கு அவர் நேர்காணல் அப்படிங்கறது ஒண்ணு கொடுக்குறாரு. அங்க கோயம்புத்தூர் சைட்ல அவர் வந்து தொகுதியில நிற்கும் போது, எலெக்ஷன்ல நிற்கும் போது அவர் ஏன் வெற்றி பெறல அப்படிங்கிற அந்த கேள்விக்கு ஒரு பதில் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. இது இன்னைக்கு ரொம்ப வைரலா வைரஸ் மாதிரி பரவிட்டு இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது மொத்தமா அண்ணாமலை அவர்களாலதான் இது நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு திருப்பதலும், அண்ணாமலை அவர்களை இப்ப பிஜேபியில இருந்து வெளில போனாரு அப்படின்னா தான் நல்லது, அதுதான் எடப்பாடிக்கு சேஃப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளேவும், அண்ணாமலை தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு திருப்பி விட்டுட்டு இருக்காங்களே, இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறேன் இந்த வீடியோல. அண்ட் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாத்தையும் டீகோட் பண்ணுவோம். லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. நம்ம அண்ணாமலைய நம்மளால எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அண்ணாமலையை பத்தி போயிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ணாமலைய உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம அவுட் ஆஃப் 100க்கு எனக்கு மார்க்கோட சொல்றீங்க. அண்ணாமலைய 100 அவுட் ஆஃப் 100ஆ இல்ல 100 அவுட் ஆஃப் 99ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. எனக்கு 100 out of 100 and red heartin 3 அவருக்கு. இதுதான் வந்து ஹை பீக்குன்னு வச்சுப்போமே. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இப்போ அப்படியே வீடியோக்குள்ள மூவ் ஆகலாம். அண்ட் அதிமுக திமுக ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா, இதனுடைய கோர்வை இவர் ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. விடை அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிருச்சுங்க. இது ஏன் அதிமுகவும் திமுகவும் ஒண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எலெக்ஷன் ஒண்ணு நடக்குது. அந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது, முடியுது. இதுல அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிற இந்த நபர் என்ன பண்றாரு, முதல் முதல்ல தேர்தல் அப்படிங்கறத சந்திக்கிறாரு. ஓகேவா, இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கரெக்டா? சோ தேர்தல் காலத்துல அவர் ஒன்னே ஒண்ணு கூட வின் பண்ணல, ஒரு சீட்டு கூட வின் பண்ணல. மொத்தமும் ஒரு பெரிய மாபெரும் தோல்வி மட்டும்தான். இதை பார்த்துடுறாங்க. இதை பார்த்துட்டு என்னடா அது தோல்வியா இருக்கே அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு பக்கம் குழம்புது. இதுக்கு முன்னாடி ஏபிபி முன்னட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சேனல்ல லைவ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுல அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்ட விஷயம் என்னவா இருந்ததுன்னா, நம்ம அரசியல் களத்துல ரொம்ப டீசெண்டா பிளே பண்றவங்க யாரும் கிடையாது. நான் தோத்தாலும் பரவாயில்ல நீ தோக்கணும், நான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல நீ ஜெயிக்கணும்னு நினைக்க போறது இல்ல. நீ நான் தோத்தாலும் பரவாயில்ல நீ தோக்க கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிறாங்க கூட்டம், அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து செய்த வேலைதான் என்ன இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சியில தள்ளதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த இடத்துல டெபாசிட் அப்படிங்கிறது அதிமுக எப்பவுமே ஒரு 20% வாங்கும். ஆனா அவங்க 16% மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி அங்க கிடைச்சிருக்கும், ஆனா அவங்க விடல அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணது இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு.
நீங்க எப்படி அப்படிலாம் பேசலாம், உங்களுக்கு தெரியுமா அதிமுகவும் திமுகவும் சேர்ந்துதான் பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்ற ஒரு பேச்சு போகும்போது செங்கோட்டையன் அவர்களுடைய வார்த்தை திமுக அதிமுக ஒண்ணுதான் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை திரும்பவும் பத்திக்கிட்டு ஏறி ஆரம்பிக்குது. இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, 2024 தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் இவர் வின் பண்ணல. அந்த கோர்வைக்கு அப்படின்னு நான் திரும்ப வரேன். அவர் வின் பண்ணல. அந்த நேரத்துல கனிமொழி அக்கா இருக்காங்க இல்லையா, இவங்க வராங்க, ஒரு விஷயம் அப்படிங்கறத பிளாஸ்ட் பண்றாங்க. பிஜேபியினுடைய வளர்ச்சிக்காக நான் சொல்றேன், யாரு திமுக எம்பியா இருக்கிற கனிமொழி பிஜேபியினுடைய வளர்ச்சிக்காக நான் சொல்றேன், ஒரு இடம் கூட அவர் வின் பண்ணல, ஒரு சீட்டை கூட ஜெயிக்க முடியாத இவருலாம் எதுக்காக ஒரு தலைவரா இருக்கணும், இவரை முதல்ல அந்த பொசிஷன்ல இருந்து தூக்குங்க, அண்ணாமலைய பதவி விலக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஒரு மீட்ல சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் டென்ஷன் ஆயிடுது. என்னடா அது, இவர் ஜெயிக்காம இருக்கிறதுக்கு இவர் பதவியே எடுத்துடணும்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணல்ல யோசிக்கிறாங்க. இது என்னவாகுது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ரிப்ளை அப்படிங்கிறது செம்ம தக்கா கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, என்னுடைய கட்சிக்கு வர்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல இங்க வர்றீங்க அப்படின்னா நான் உறுதியா என்னுடைய பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிறாரு. பிஜேபிக்கு எப்படி வரும், அதுவும் இந்த பதவியில இவங்க உட்காருவாங்களா, அதெல்லாம் விட்டுட்டு அதோட முடிஞ்சு போச்சு சோலி, நான்லாம் பேச மாட்டேன், நான் பேசினா குதர்க்கமா அந்த பையன் பதில் சொல்லுவான், நான்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அக்கா சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆள் ஆளுக்கு 1000 பேசினாலும் அங்க என்ன நடக்குது, சைலண்ட் ஆயிட்டாங்க எல்லாரும். அப்சல்யூட்லி யாரும் பெருசா வந்து அண்ணாமலைக்கு அப்போஸா பேசல. அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ஒரு பேச்சும் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மாதிரி ஃபயர் ஆகுது, அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது, உண்மையெல்லாம் பேசிட்டு இருக்கான், நம்மளை பத்தி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் அப்சல்யூட்லி கோவம் வருது, திமுகவுக்கும் வருது. இங்க வந்து எடப்பாடியை ஏன் யாரும் குறை சொல்லல, கேள்வி அதுதாங்க. எடப்பாடியார பதவி விலகணும்னு ஏன் சொல்லல? அதே 2024 பாராளுமன்ற தேர்தல்ல அவருக்கும் டெபாசிட் ஒண்ணுமே வரலையே, அவரும் தோத்து தானே போனாரு. அண்ணாமலையாவது பரவாயில்ல, முதல் தேர்தல் இவருக்கு அப்படி கிடையாது. 2019 தேர்தல், 2021 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், அடுத்தது 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு வருஷ கட்டி போலாம். இது எல்லாத்துலயுமே தொடர் வீழ்ச்சி மட்டும் தானே எடப்பாடியார் சந்திச்சுட்டு இருக்காரு. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, எடப்பாடியால தான் வந்துட்டு 2021 பிஜேபியினுடைய கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் ஒரு பெரும் தோல்வி அப்படிங்கிறது வந்துச்சுன்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. 2024 அப்படின்னு சொல்லி வரும்போது அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை உடைச்சிட்டாரு. எப்படி அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை உடைச்சாரு, அண்ணாமலையால தான் நாங்க வெளியே வந்துட்டோம், அதனாலதான் எங்களுக்கு வந்து அந்த டிசாஸ்டர்ல அந்த ஒரு ஏதோ ஒண்ணு நடந்ததுனால எங்களுக்கு வந்து தோல்வி அப்படிங்கிறது கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு. சோ எங்க சுத்தி எப்படி வந்தாலும் எடப்பாடியார் கொஞ்சம் ஸ்டாண்ட் பையா நிக்கணும் அப்படின்னா அண்ணாமலை அங்க விழணும். அண்ணாமலை வந்து அங்க போட்டா மட்டும்தான் எடப்பாடியார் கொஞ்சம் மேல நிக்கிறாரு. பேசும் வாய்கள் ஏன் வந்து இவரை கேட்கல, அண்ணாமலையை மட்டும் ஏன் கேட்கணும் அப்படிங்கிறது தான் பலரின் கேள்வியாகவும் அங்க இருக்கு. சோ 2024 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து திமுக அண்ட் ஊடகங்கள் எல்லாரும் வந்து ஒரு பக்கம் அப்படியே குட்டியா உருட்டல் அப்படிங்கிறது போதும். ஒண்ணு குட்டியா உங்களுக்கு நான் ஒரு நம்பர் கவுண்ட்ஸ் அப்படிங்கறத சொல்றேன். 2014ல 18% ஓட் ஷேர் அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணிக்கு இருக்கு. 2024லயும் அதே 18% அப்படிங்கிறது தான் இருக்கு. இப்போ இத்தனை வருஷம் ஒரு வேறுபாடு இருக்கும் பட்சத்துல அண்ணாமலை அவர்கள் வந்ததுனால அங்க ஒரு பெரிய மாற்றம் பெரிய மாற்றம் அப்படிங்கிறாங்களே, என்ன அப்படி கிழிச்சிட்டாரு அவரு, அவரால ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியில இருக்கிற நபர்களாகட்டும், திராவிட பாஜகவினரா இருக்கிற நபர்களாகட்டும், வெளியில இருக்கிற அதிமுகவினராகட்டும் திமுகவினராகட்டும் அண்ணாமலைக்கு எதிர்ப்பான ஒரு பதிவு அப்படிங்கிறது தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்காங்க. இதுல நம்ம நல்லா நோட்டீஸ் பண்ணி சொரண்டி உங்களுக்கு காமிக்கணும்னா 2014 அப்படிங்கிற இந்த ஒரு நேரத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில தேமுதிக அப்படிங்கிற இந்த மாபெரும் கட்சி என்டிஏ கூட்டணிக்குள்ள இணைந்திருந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே ஓட் ஷேர் அப்படிங்கிறது இருக்கு. அவங்கள வச்சுதான் 18% அப்படிங்கிறது கவுண்ட். பட் அவருடைய தலைமையில, அதாவது 2014ல தேமுதிக தலைமையில தான் இருந்திருக்குது இந்த கூட்டணி அப்படிங்கிறது. பாஜக இப்போ I think 5% something தான் அவங்களுடைய ஓட் ஷேர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா 2024 தேர்தல் அப்படி கிடையாது. தேமுதிகவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிஜேபியோடைய தலைமையில தான் அது இருக்கு. 18% வாங்கியிருக்குன்னா பெரிய விஷயமா இல்லையா? அப்பெல்லாம் வந்து ரொம்ப கம்மியா 1.5 லட்சம் 2.5 லட்சம் அப்படிங்கிற ஒரு ஓட்டு விழுற இடத்துல மொத்தம் 48 லட்சம் ஓட்டுகள் விழுது அப்படின்னா அது யாரால? அப்போ தலைமை வேற, இந்த தலைமை வேற. இந்த தலைமை மொத்தமும் அண்ணாமலை அவர்களுடைய பின்னாடி, புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலை அவர்களுடைய கீழே நடக்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த வளர்ச்சிக்கும் இந்த வளர்ச்சிக்கும் அப்படின்னு கம்பேரிசன் மட்டும் அண்ணாமலை தானேங்க ஜெயிப்பாரு. அன்னைக்கு கேப்டன் இருந்தாருங்க, இன்னைக்கு அண்ணாமலை இருக்காரு. அப்ப அண்ணாமலையை பார்த்து அண்ணாமலையாலதான் அந்த வளர்ச்சி அப்படிங்கறத ஏன் ஒத்துக்க முடியல? எதுக்கு ஒத்துக்க முடியல? ஓட்ஷேரு அப்படிங்கிறத தாண்டி 48 லட்சம் ஓட்டு விழுது அப்படின்னா பெருசு இல்ல, ரொம்ப பெருசு இல்ல. அதை அக்செப்ட் பண்ண தெரியும், எல்லா உண்மையும் புரியும். ஆனா ஒத்துக்க மாட்டோம், நாங்க யாரு ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கதை தான் இருக்கு. ஏன்னா அதிமுகவுடைய ஓட் ஷேர் அப்படின்னு பார்த்தா 20% தான் ரொம்ப வருடங்களாவே இருக்கு. ஏன்னா அவங்க டெபாசிட்டை இழக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட 7 தொகுதிகள்ல பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு நடக்கும்போது 7 தொகுதிகளை என்ன பண்ணிருக்கு அதிமுக டெபாசிட்டே இழந்திருக்காங்க. இதை பத்தி யாருமே வந்து பெரிய அளவுல பேசுறது இல்லையே, ஏன் அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. 13 தொகுதிகள்ல 3வது இடம் பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 13 தொகுதிகளை 3வது இடத்துக்கும் போறாங்க. நிறைய பிளேஸ்ல டெபாசிட் இழக்கிறாங்க. இவ்வளவு அளவுக்கு ஒரு லீஸ்க்கு வரும்போது பாஜக காரணம் பாஜக காரணம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப குத்துறது தப்பு இல்லையா அப்படிங்கிறது தான் அண்ணாமலையின் அவர்களுடைய ஆதரவாளர்களின் ஒரு பெரிய குரலா இருக்கு. அண்ட் அண்ணாமலை மட்டும்தான் காரணம் மட்டும்தான் காரணம் அப்படின்னு 1000 வாட்டி சுத்தி சுத்தி விழுந்தாலும் அது எல்லாருக்கும் தெரியும் அண்ணாமலை காரணம் இல்லை அப்படின்னு. டெல்லி தலைமையும் யோசிப்பாங்களா மாட்டாங்களா? அண்ணாமலை எப்படிப்பா அவரால்தான்ப்பா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா? கன்ஃபார்மா ஒத்துப்பாங்க. யாரும் மறுத்து பேசுறதுக்கு முன் வர போறது கிடையாது. ஆனா ஒத்துக்க மாட்டோம், எடப்பாடியார முன்னிறுத்தணும் அப்படிங்கிறதுல திமுகவும் கூட சேர்ந்து வேலையை பாக்குறாங்க அப்படின்னா அப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுக திமுக ஒன்னா தானேங்க இருக்காங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா செட்டில் டவுன் தானே ஆயிருக்கிறாங்க, சும்மா நம்ம பாக்குறதுக்கு அப்படி இருக்கு போல் இருக்கு அப்படிங்கிற தோணலும் இங்க என்ன ஆகுது, ஏற்பாடு அப்படிங்கிறது ஆகுது. அவங்களுக்கு பிஜேபி வளரக்கூடாது, அதிமுக இன்னும் டவுன் ஆயிட்டே இருக்கணும், இன்னும் ஒரு வீழ்ச்சியை சந்திக்கணும், அதுக்கு நம்ம அவர் கூட அப்படி பேசுற மாதிரி பேசுவோம், ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி கூட மேபி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கும். இந்த சூழ்நிலையில அதிமுகவுல மைத்ரியில இருந்து அப்துல் ரஹ்மான் அண்ட் மனோஜ் பாண்டியன், அப்புறம் செங்கோட்டையன் அப்படின்னு முக்கிய புள்ளிகள்லாம் ஒன்னொன்னா கிளண்டு வரும் சூழ்நிலையில தவேக்கால இணையறாங்க. இது எல்லாமே ஒரு பெரிய சூழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் யோசிக்காம நம்ம கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும், கூட்டணி எந்த அளவுக்கு பலமா இருக்கணும் அப்படிங்கிறதையும், திமுகவை எதிர்த்து அதிமுக தெளிவான ஒரு டிசிஷன் அப்படிங்கறத எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பல பேரின் கோரிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை பிஜேபியில வரல அப்படின்னா பிஜேபியுடைய வளர்ச்சி கிடையாது. அண்ணாமலைக்கு ஒரு பதவி அப்படிங்கிறது தலைமை கொடுக்கலனா பிஜேபி வளர்ச்சி கிடையாது. பிஜேபி இல்லாம அண்ணாமலை தமிழக பாஜகல கிடையாது, பாஜகல அண்ணாமலை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இதுதான் என்னுடைய ஃபைனல் டிசிஷன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுக்கு கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.